ஹலோ வியூவர்ஸ், Mahanadi சீரியலோட அப்கமிங் ப்ரமோவில் என்ன மாதிரியான எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கோனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. வெண்ணிலாவை வந்து எப்படியாவது நீ போயிட்டு காவேரியை உன்னோட லைஃப்லேருந்து நீ தூக்கி எறியணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட நீ சொல்லணும் ராகினி. நீ கண்டிப்பாக நீ தான் வந்து விஜய்க்கு பொண்டாட்டியாக இருக்கணும், ஏன்னா காவேரி வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்துட்டு என்னென்னமோ பேசி வெண்ணிலாவை வந்து சம்மதிக்க வச்சுட்டாங்க. அதே மாதிரி வெண்ணிலா இருந்துட்டு எனக்கு விஜய் வேணும், கண்டிப்பாக நான் போயிட்டு விஜய் வந்து விட்டுத்தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. காவேரி இருந்துட்டு அம்மா நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் தான் வந்து விஜயோட முன்னாள் காதலி அப்படின்றாங்க. அதை கேட்டதும் காவேரி வந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஆமாம், நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க திரும்பவும் அப்படின்றாங்க. நாங்கள் திரும்பவும் இங்கே தான் இருக்கோம், நான் விஜயை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் வந்தேன், நீங்கள் தான் வந்துட்டு 1 இயர் கான்டாக்ட் ஒய்ஃபா விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்டது ரொம்பவே கஷ்டமாயிடுது காவேரிக்கு. என்ன சொல்கிறீங்க நீங்கள், திரும்பவும் எப்படி வந்துட்டு விஜய் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க முடியும், நான் தான் ஆல்ரெடி வந்து கல்யாணம் பண்ணிகிட்ருக்கலன்றாங்க. அதான் 1 இயர் கான்டாக்ட் இல்லை, கொஞ்ச நாளில் முடிய போகுது இல்லை, அதனால தான் நான் திரும்ப வந்தேன் விஜயை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காகன்றாங்க. அதெல்லாம் நடக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க காவேரி இருந்துட்டு. கண்டிப்பாக நடக்கும், ஏன்னா நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. இதோட இந்த ப்ரொமோஷன் முடிச்சிருக்காங்க. Thank you viewers.